தம்பி வீட்டில் இருக்க எல்லா டெக்கரேஷனும் அழகாக பண்ணுறாரு. பண்ண உடனே அப்படியே அங்கே வீட்டில் இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன இவன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. வந்த உடனே நாச்சியார் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பியை கூப்பிடுறாங்க. நல்லா இருக்காம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ சூப்பராக இருக்குது சின்னதம்பி, நான் எதிர்பார்த்த மாதிரியே நீ டெக்கரேஷன் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க. வந்த உடனே அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. பார்த்த உடனே துளசி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சாரி கொடுக்குறாங்க. இங்கே பாரு, இந்த சாரியை போய் நீ கட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போ, நாச்சியாரோட மருமக, நீ நல்லா இருக்கணும் சரியா, நீ போய் இந்த சாரியை கட்டிட்டு வான்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி போயிட்டு அந்த சாரியை கட்டிட்டு வராங்க. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கம்மா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, எவ்வளோ அழகாக இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா நாச்சியார் சொல்கிறாங்க. சரி வா கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே சேர்ந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டாங்க சின்னதம்பி இல்லை, நீ போய் பாரு சின்னதம்பி எங்கன்னு போய் பாரு போ அப்படின்னு நாச்சியார் சொல்கிறாங்க. போயிட்டு சுற்றி பார்த்தா, இல்லை சின்னதம்பி இங்கே இல்லை, நான் எங்கேயோ போகணும்னு சொன்னாரு, அங்கே போயிட்டாரோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டில் வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. என்ன இவன் இப்படி பண்ணிட்டான், எல்லாமே பண்ணான், இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணான், எல்லாமே பண்ணான், கரெக்டாக கேக்கு வெட்டும் போது போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு துளசி வந்துட்டு கேக் அழகாக வெட்டுறாங்க. நாச்சியாருக்கு ஊட்டுறாங்க. அதே மாதிரி அவங்களும் துளசிக்கு ஊட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க, அப்பப்பப்பப்பா தலை மேலே தூக்கி வச்சுட்டு அப்படியே ஆடுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. சின்ன தம்பி கோயிலுக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே பூசாரி கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, என்ன சின்ன தம்பி ஒரு மாதிரி வெக்கப்படுற, யாருக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, சரி சொல்லு, நீ சொன்னாதானே அர்ச்சனை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவா, நான் கட்டிக்க போகிற பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால நான் அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி பேர் சொல்லு. பேர் அம்மு. சரி ராசி நட்சத்திரம் ஏதாவது சொல்லு அப்படின்னு ஐயர் கேட்குறாரு. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, பேர் அம்மு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அர்ச்சனை பண்ணி தராங்க. அப்படியே வாங்கிட்டு வரும்போது அந்த பொண்ணு அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. சின்ன வயசுல பேசின எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. அந்த பொண்ணு கொண்டு வந்து கேக்கு, இந்த சின்ன தம்பி நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. எனக்கா கேக்கெலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, இது எங்கள் வீட்டில் வெட்டல, எங்கள் மாமா வீட்டில் நான் இருந்தேன், அதனால் அவங்க எனக்கு கேக் வெட்டினாங்க, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், நீ எடுத்துக்கோ சின்ன தம்பி அப்படின்னு சின்ன குழந்தையா இருக்கும்போது கொடுக்கறது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வராரு. உடனே துளசி சொல்கிறாங்க, எங்கே போனீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நானா இன்னைக்கு கோயிலுக்கு போனேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே துளசி பார்க்குறாங்க. அப்படியா சின்ன தம்பி, சரி பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பேர் அம்மு. அதை கேட்டோடனே அப்படியே துளசி அப்படி ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. சரி நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட ஃபோட்டோ நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பார்க்கலாமே, இருங்க என்னோட பேக்கெட்டில் தான் இருக்குது, நான் எடுத்து தரேன் அப்படின்னு சின்ன தம்பி அந்த ஃபோட்டோவை எடுத்து தராரு. அதை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது நம்ம ஃபோட்டோவை காட்டுறாரு, அப்போ சின்ன தம்பி இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துளசி ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. என்னதான் இவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரா, அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துளசி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. எதுவுமே சொல்லவே இல்லை. என்ன நல்லா இருக்காங்களா? இவங்க தான் நான் கட்டிக்க போகிற பொண்ணு. சின்ன வயசு ஃபோட்டோ மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கள தேடி தான் நான் வந்திருக்கேன். இனிமேல் தான் பார்க்கணும் அவங்க வளர்ந்து எப்படி இருக்காங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் கடவுள் சீக்கிரமாக கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்துருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சின்னம்மா அப்படின்னு சொல்கிறாரு. எதுவுமே பேசவே இல்லை துளசி. அப்படியே அமைதியாக சரி நான் உள்ளே போகிறேன்னு.